ஏன்னா இந்த மணிமுத்தாறு கால்வாய் எப்படின்னா இவ்வளோ ஆழம் தோண்டிருக்காங்க?
இதெல்லாம் முன்னோர்கள் உண்டு பண்ணி வச்சது. நம்ம எல்லாம் அதெல்லாம் செய்ய முடியாது. அதெல்லாம் நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஆனா அந்த காலங்களில் வந்து மணிமுத்தாறு டேம் வந்து மிகப்பெரிய டேமாக கட்டினாங்க. அந்த சைடில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து மழை பெய்யுற தண்ணி எல்லாமே ஊறி வந்து அந்த டேம்ல நிறைஞ்சு நிற்கும்.
சரி.
அதுல இருந்து ஒரு நீர்மட்டம் லெவல் வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80 அடி லெவலுக்கு மேலே உள்ள தண்ணி மட்டும் தான் மணிமுத்தாறு கால்வாயில நம்ம புதூர், கங்கணங்குளம், பிள்ளைக்குளம், கரிசல் இப்படின்னு சொல்லி தாண்டி இப்போ ஸ்ரீவைகுண்டம் வரைக்கும் இந்த தண்ணி போகும்.
ஓ, சரி சரி.
பகுதிகளெல்லாம் எதுக்கு தண்ணி விடுறாங்கன்னா, இது விவசாயம் பண்ணுற அந்த மழை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அங்கே தண்ணி நீர்மட்டம் இருக்க இருக்க லெவலுக்கு தகுந்தாற் போல தண்ணி விட்டுட்டே இருப்பாங்க.
சரி.
இது தண்ணியோட நம்ம யாரெல்லாம் நம்ம பயனடையணும் அப்படின்னா, இந்த பகுதிகளில் உள்ள விவசாய பெருமக்கள் எல்லாருக்கும் அதிகமாக பயனடைகிறாங்க. இந்த பகுதிகள் எல்லாமே எல்லா இருக்கிற இடங்கள்ல குளம் சார்ந்த வாய்க்கால் தான் இருக்கும். வாய்க்கால் பகுதிகளில் பக்கத்திலே குளம், குட்டை, வாய்க்கால், வரப்பு எல்லாமே இருக்குது. அந்த பாசன வழியா போய் அங்கே விவசாய பூமிகளில் விவசாய பாடுபடுற விவசாய பெருமக்களுக்கு இந்த தண்ணி பெரும் அதிகமாக உதவும். அது போக அந்த ஊர் மணிமுத்தாறு கால்வாய் வார பகுதிகளில் இருக்கிற எந்தெந்த ஊர் பகுதிகளெல்லாம் மக்கள் இருக்காங்களோ மக்கள் எல்லாம் குளிச்சு நீராடி துணிகள் துவைச்சு அது ஒரு ஆரவாரமாக மகிழ்ச்சியாக குளிக்கக்கூடிய அந்த ஒரு தலமும் மணிமுத்தாறு கால்வாய் தான். இதுல வந்து நிறைய என்னன்னா ஆழமா தோண்டிருக்க இந்த பட்டங்காடு சைட்லலாம் பாத்தீங்கன்னா ஒரு பனை உயரத்துக்கு ஆழமா தோண்டிருப்பாங்க. இந்த பகுதிகளெல்லாம் வந்து நிறைய மண்ணு நீர் மண்ணு நிரந்தரம் சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல மூடிலாம் அமைச்சு வச்சிருக்காங்க.
ஓ, சரி சரி.
மிக பார்க்கறதுக்கே ஒரு அபூர்வமா ஆச்சரியமான ஒரு ஸ்டோரி. அதை பார்க்கறதுக்கே ஒரு அபூர்வமா இருக்கும். உள்ள நிறைய இப்போ வவ்வால்லாம் கூடு கட்டி இருந்துட்டு நம்மளாம் ஆள்லாம் யாரும் போக முடியாது, உள்ள இருட்டா இருக்கும். அப்படி போன்ற ஒரு தோற்றங்கள்லாம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த பகுதிகளில் பயங்கர ஸ்பீடா இழுத்து போகும். கிட்டத்தட்ட 30-40 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தண்ணி வேகமா போகும். அதான் இந்த வாய்க்காலோட அமைப்பு இங்க வட்டங்காடு இந்த சரௌண்டிங்ல. ஆனா இதுக்கு மேற்க நீர் தேக்கத்தோட ஸ்லோவா வரும். அதுக்கு கிழக்கையும் அதே மாதிரி கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவா தான் போகும். ஸ்ரீவைகுண்டம்லாம் போகும்போது ரொம்ப நீர்மட்டம் 10 ஸ்பீடு, 5 ஸ்பீடு அவ்வளோ இதெல்லாம் அது போயிட்டு இருக்கும். அதோட ஸ்பீடு வேகம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனா இதுக்கு இடைப்பட்ட இடங்கள்ல நிறைய இடங்கள்ல சைமன் வச்சிருப்பாங்க. சைமன்னா தண்ணியை இழுத்து விடுறதுக்கான அமைப்பை நிறைய இடங்கள்ல செஞ்சு வச்சிருக்காங்க. இதுதான் வாய்க்காலோட சிறப்பு அம்சங்கள் கொஞ்சம் ஒரு பகுதி.
ஏன்னா நம்ம ஊர்ல சுத்தி சுத்தி மலையா இருக்குல்ல, அந்த மலைலாம் என் பேர் என்ன பேர் நம்ம மலைக்கலாம்?
இது முழுக்க முழுக்க அதாவது சமூக அறிவியல் பாடத்திட்டங்களை நம்ம முன்னால படிச்சிருப்போம். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு பாடத்துல படிச்சோம்ல, அந்த மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது நம்ம ஊர் சுத்தில இருக்கிற அந்த மலைகள் தான்.
ஓ, சரி சரி.
மேற்கு நம்ம ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, நம்ம ஊர் பகுதிகளில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல தான் நம்ம குடியிருக்கிறோம். அதான் பெருமையே. இது வந்து வனவிலங்குகள் எல்லாமே வாழுற பூமி இது. இங்கதான் நம்ம ஊரெல்லாம் இருக்குது. இங்க வந்து சுற்றிலும் பாத்தீங்க அப்படின்னா பச்சை பசேர்னு பசுமை நிறைந்த சோலை காடுகள் தான். இயற்கை சுவாச மூலிகை காற்றுகள் தான் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வரும். மழை பெஞ்சாச்சு அப்படின்னா சார மழை பெஞ்சாலே போதும், நம்ம ஊர் பகுதிகளெல்லாம் வந்து ஜிலு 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 ஜிலுன்னு அப்படி ஒரு தூவானம் உழுது போல மழை சாரல் விழும். அங்கிருந்து வர காத்தும் அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான சுவாச புத்துணர்ச்சியான காற்றுகள் தான் கிடைக்கும். இதனால நமக்கு நன்மைகள் நிறைய நம்ம அடையுது. கிராமப்புறங்கள்ல வாழ்றவங்க இன்னைக்கு ஆரோக்கியமா வாழ்றாங்க அப்படின்னா அதுக்கு மூல காரணம் நம்ம சுவாசிக்கிற சுவாச காற்று, சாப்பிடுற சாப்பாடு, மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து வர அந்த மூலிகை தண்ணி குடிக்கும் அற்புதமான ஒரு வாழ்வு நம்ம உடம்பு ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும் மக்கள் எல்லாம் பயனடைகிறாங்க.
ஆ.
இதுதான் நம்ம இது பெருமையான ஒரு விஷயமா நம்ம கருதணும். ஏன்னா நிறைய மக்களுக்கு இங்க இருக்கிற மக்களுக்குமே தெரியாது, நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல தான் குடியிருக்குமாங்கிறது நமக்குமே தெரியாத மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அதான் நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லலாம்.
ஆ.
ஆனா இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான மலை. சுத்திலும் 3 சைடுலும் மலையாலும் நடுசுல நம்ம ஊர் அமைஞ்சிருக்கு. இதுதான் பட்டங்காடுங்கிற பகுதி. அதான் மேற்கு தொடர்ச்சி மலையோட சிறப்பு அம்சம் இது.
ஆ. ஏன்னா நீங்கள் வந்து வேலை பார்த்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைம் என்னென்ன பண்ணுவீங்க?
எங்களுக்கு வந்து மூலதனமான தொழில் ஒன்னே ஒன்று விவசாயம்.
விவசாயம்.
விவசாயம் சார்ந்து பார்ட் டைம் ஜாப்பா செய்யறது வந்து ஆடு மாடு மேய்க்கிறது தான் எங்களோட பார்ட் டைம் ஜாப் வந்து.
ஓ சரி சரி.
இதை தான் எங்களுக்கு பெருமையாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா நாங்கள் விவசாய பூமிகள்ல இருந்து உற்பத்தி பண்ணுற நெல், நிறைய செடி கொடிகள் எல்லாம் பண்ணுறோம். தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா இதுல இருந்து வர அழுகுன கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் மாட்டுக்கு போடுவோம்.
ஆ.
நெல்லுல இருந்து வர நெல் எடுத்தாச்சு அப்படின்னா அதுக்கு வைக்கல வந்து மாட்டுக்கு தீவனமாக போடுவோம்.
ஆ.
கடலை பிடுங்கியாச்சு அப்படின்னா கடலையில கொலையிலலாம் ஆடுகளுக்கு தீவனமாக போடுவோம்.
ஆ.
இதெல்லாம் விவசாயம் சார்ந்த ஒரு உயிர் வளர்ப்பு. இது வந்து நமக்கு வந்து நிறைய நிறைய பெனிஃபிட்டை கொடுக்கும்.
ஆ.
இது வந்து நம்ம ஆடு மாடுகள்லாம் வளர்ந்து பால் வரும்போது பாலை விற்பனை பண்ணி அதுல இருந்து வர பைசா வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளெல்லாம் நம்ம பூர்த்தி பண்ணிக்கிடலாம்.
ஆ.
ஆடு மாடுகளெல்லாம் நம்ம வந்து சேல் பண்ணிக்கிடலாம். அதுல இருந்து வர காசுகளை எடுத்து நம்ம விவசாய பூமிகளுக்கு ரொட்டேட் பண்ணிக்கிடலாம்.
ஆ.
விவசாயமும் சார்ந்து நம்ம ஒரு உயிரையும் வளர்த்து அதையும் பெற்ற பிள்ளைகள் போல வளர்த்து உண்டாக்கி நம்ம அதை கொடுக்கறது மனம் இருக்காது. இருந்தாலும் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யணும்னா இன்னொரு இடங்களுக்கு கடத்தி விட்டாதான் நம்ம வாழ முடியுங்கிறதுனால பார்ட் டைம் ஜாப்பாக நாங்கள் செய்யறது ஆடு மாடு வளர்க்குறது.
ஏன்னா நம்ம ஊரில் விவசாயம் வந்து எப்படின்னு இருக்குது இப்போ உள்ள காலகட்டத்தில்?
இப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு.
ஆ.
ஏன்னா தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான விவசாய பூமி இருக்குது.
ஆ.
இங்கே வந்து அதிக விவசாயின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிகமான மக்கள் தென் மாவட்டங்கள்ல தான் இருக்காங்க. நிறைய வெளி ஜாபுகள்லாம் போகிறாங்க அப்படின்னா வெளி மாநிலங்களுக்கோ வெளி இடங்களுக்கோ சென்னை அப்படியே வெளி மாநிலங்களுக்கோ போகிறாங்க.
ஆ.
ஆனால் 100க்கு 80% விவசாய பூமி தாங்க.
ஓ சரி சரி.
இதுதான் முக்கியமாக இருக்குது. ஏன்னா இங்கே அத்தியாவசிய உணவுப் பொருளை நம்ம தான் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா இறைவன் வந்து ஒரு பகுதிகளை விவசாய பூமியாகவும் ஒரு பகுதியை தொழில் கூடமாகவும் தான் இறைவன் அமைச்சிருக்கிறார்.
ஆ.
அதனால விவசாய பூமிகளுக்கு வந்து இங்கே தென் மாவட்டங்களில் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை வெளி நேராக பக்கத்தில் இருக்குது.
ஆ.
அங்கேருந்து மழை பெய்யுற தண்ணி எல்லாமே வந்து ஒவ்வொரு டேம் நிறையா இருக்குது. இந்த டேம்ல தண்ணி நீர்த்தேக்கத்தை உருவாக்கிட்டு நீர் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீரை எடுத்து விவசாய பூமிக்கு நமக்கு தேவையான தண்ணியெல்லாம் வந்து எடுத்துக்கிடலாம்.
ஆ. ஆ.
அதனால இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை பெருவாரிய பகுதிகள் நம்ம சூழ்ந்து இருக்கிறதுனால தென் மாவட்டங்கள்ல அதிகமாக விவசாய பூமி அதிகமாக இருக்குது.
ஆ.
அதனால இங்கே பெரும்பான்மையான விவசாயம் வந்து வாழை, நெல் இதுதான் அதிகமாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா இங்க இருந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. வருஷத்துக்கு எத்தனை பூனை விளையும்?
வருஷத்துக்கு 3 பூ விளையும் இங்கே வந்து.
ஆ.
ஏன்னா நம்ம மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா கரெக்டாக காலகாலத்துக்கு அந்த மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டுனா கண்டினியூவாக 3 பூ விளைய ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்போ வந்து காலகட்டங்கள் கொஞ்சம் மாறுதலாக அந்த வருஷம் வந்து கொஞ்சம் லேட்டாக மழை பெஞ்சதுனால இப்போ 2 பூ விளையிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இப்போ மணித்தார் கால்வாயிலும் தண்ணி வந்துட்டு மற்ற டேம்லேயும் ஓரளவுக்கு நீர் மட்டம் இருக்குது.
ஆ. ஆ.
அதனால இந்த டைம் 2 பூ விளையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ.
ஆனால் இதை விட தாண்டின வெயில் இந்த விட வரும்னு நினைக்கிறோம்.
ஆ.
ஆனால் இருந்து எவ்வளோதான் இருந்தாலும் சரி, இதுக்கு அடுத்த பருவம் வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, பருத்தி, இந்த பூம்பயிர் இதெல்லாம் நாங்கள் போடுறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு இருக்குது.
ஆ. ஆ
அதுக்கான நிலங்களெல்லாம் நாங்கள் உழுது ரெடி பண்ணி பக்காவாக வச்சிருக்கோம். இதுக்கு அடுத்த பருவம் வந்து உளுந்து இது இந்த மாதிரி பயிர் ஐட்டங்கள் தான் போடுவோம்.
ஆ. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லா பக்கமும் பனையெல்லாம் வெட்டி சரியாங்கன்னா நம்ம ஊரில் மட்டும் நிறைய பனை இருக்கே, எப்படிண்ணே?
இதெல்லாம் சிறப்பு அம்சங்கள். அதாவது நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ
ஏன்னா முன்னோர்கள் தாத்தா பாட்டி முப்பாட்டங்கள் அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு முன்னால் உள்ள காலங்கள்லாம் வந்து பனையேறி தான் குடும்பங்களை நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
அந்த பனையெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு அழிக்கணும்னு நினைக்கும் போது ஒரு மன வலி வேதனை தான். அதெல்லாம் அழிக்கக்கூடாது. பனை வந்து நமக்கு ஒரு பெரிய ஆரோக்கியமான உடம்பும் ஆரோக்கியமான வாழ்வையும் நமக்கு நீட்டு கொடுக்குது அப்படின்னா அதுதான் நமக்கு ஒரு சொர்க்கம். அது வந்து ஒரு கிடைக்கிற நமக்கு சொர்க்க பூமியை பொக்கிஷமா பாதுகாக்கணுமே தவிர அதை அழிக்கக்கூடாது.
ஆ ஆ
ஏன்னா அதுல இருந்து வர பயணியை நம்ம குடிச்சோம் அப்படின்னா உடம்புல அவ்வளோ ஒரு ஆரோக்கிய தெம்பு உண்டாகும். அதுல நொங்கு கிடைக்குது.
ஆ
நொங்கு சாப்பிட்டோம்னா நம்ம இளமையாக வாழ்றது போல உடம்பு எப்பவும் ஜில்லுன்னு இருக்கும். அது சாப்பிடலாம்.
ஆ
பனையில வந்து பாத்தீங்க அப்படின்னா A to Z எல்லாமே நமக்கு அத்தியாவசிய தேவையான பொருளாவே தான் நமக்கு இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு. நம்ம அந்த காலங்களெல்லாம் வீடு கட்டும் போது எப்படி கட்டுறாங்க அப்படின்னா மண்ணுனால செவுத்த கட்டுவாங்க.
ஆ
மேலே கூரை அமைக்கிறது வந்து பனை ஓலையை தான் கட்டுவாங்க. பனை ஓலையை விரிசல் பிடிச்சி அதை மேலே அடைஞ்சு விட்டாச்சு அப்படின்னா ஒரு சொட்டு தண்ணி கீழே இறங்காது. அப்படி வீட்டுக்குள்ள ஜில்லுன்னு இருக்கும்.
ஆ ஆ
ஒரு ஹீட் இருக்காது, வெக்க இருக்காது. காற்று வந்தாலும் அப்படி பனை ஓலை காற்று உள்ள வந்துச்சு அப்படின்னா நம்ம ஆரோக்கியமான வாழ்வு வாழ்ந்துகிட்டே இருந்தோம். அந்த காலங்களில் அப்படி நடந்தது.
ஆ
ஆனால் இப்போல்லாம் அது கிடையாது. இதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா மேலே ஓலையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பட்டை பிடிச்சி கஞ்சி குடிக்கலாம், காப்பி குடிக்கலாம், சாப்பிடலாம், அதுல பயணி குடிக்கலாம்.
ஆ
அதெல்லாம் பனை ஓலையிலேருந்து கிடைக்குது. அப்புறம் நம்ம மட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்ஞ்ச ஓலையெல்லாம் எடுத்து விறகு அடுப்பு பொங்கி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு சமையல் பண்ணிக்கிடலாம்.
ஆ
அதில் இருக்க தூண் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவாதத்துக்கு பயன்படுத்தலாம். வீட்டில் பரணம் வச்சு வீட்டுக்குள்ளே முன்னாலெல்லாம் வந்து எங்கள் வீடுகள்லாம் அந்த காலத்தில் வந்து பனை கம்புனால உருவாக்கப்பட்டது தான் வீடு.
ஆ
அப்படிலாம் இருந்த வீடுகளெல்லாம் இருந்து அந்த பனையோட சார்ந்து இருந்து பனை அது ஒரு சிறப்பு அம்சம். அது சொல்லுறதுக்கு வார்த்தைகள் இல்லை. இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நமக்கு வந்து நிறைய இயற்கை சார்ந்த பூமிகள்ல வந்து கொடுத்ததுல பனையும் ஒண்ணு. ஆனா பனையை நம்ம பொக்கிஷமா பாதுகாக்கணுமே தவிர அதை அழிக்கக்கூடாது. ஆனா கிராமங்கள்ல எங்க ஊர் பகுதிகளில் பாத்தீங்கன்னா சுத்திலும் எல்லா இடங்கள்லையும் பனை பரவலா இருந்துகிட்டே இருக்கு.
ஆ
யாருமே பனையை வெட்டுறது கிடையாது.
ஆ
பனையை அதிகமான இன்னும் கொட்டை வச்சு பனையை உண்டு பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால பனை இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு பல பனைலாம் உண்டாகி வர்றதுக்கு பல ஆண்டுகள் ஆகும்.
ஆ
அது லேசாக வராது, ஆழமான வேர் போகும். அது ஒரு உறுதியான மரமா நிற்கும். எவ்வளோ காற்று அடித்தாலும் சாயாது, அசையாது. நமக்கு நிறைய பழம் இளநீ அதுன்னு நிறைய கனிகளை தான் நம்ம கொடுக்குமே தவிர அதை வச்சு நமக்கு எந்த ஒரு பாதிப்பு கிடையாது. அதை ஏன் நம்ம அழிக்கணும்?
ஆ அழிக்கக்கூடாது.
அழிக்கக்கூடாது. அதை வளர்க்க தான் செய்யணுமே தவிர அதை அழிக்கக்கூடாது. நம்ம இன்றைக்குமே சரி நிறைய வீடுகளில் வந்து ஒவ்வொரு வீடுகளிலும் பக்கத்துலேயும் வந்து நம்ம பனை மரம் வளர்த்தோம் அப்படின்னா அது நமக்கு பயனாக தான் தருமே தவிர தீங்கு விளைவிக்காது. அதனால பனையை நாங்கள் பாரம்பரிய பழக்க வழக்கங்கள்ல இன்றைக்கி அதை கடைபிடிச்சிக்கிட்டு அதை ஒரு தோட்டத்தில் அதுவும் ஒரு பகுதியில் பனையை நாங்கள் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ சரி
ஓகே.
சரிண்ணே, thank you. Ah.